அம்பிகையே ஈஸ்வரியே எம்மையால வந்த கோயில் கொண்ட குங்குமக்காரி.
யார் யாரு நாடகம் பார்க்குறீங்களோ தாயமங்கலம் முத்துமாரி தர்மமுனீஸ்வரர் அருளால் நாளைக்கு கேரளா லாட்ரி சீட்டில் 2.5 லட்ச ரூபா விழுகும்.
ஆஹா.
யார் யார் எந்திரிச்சு போறீங்களோ வாய்ப்பில்லை. எனக்கு இப்போ கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். முத்துமாரியும் முனீஸ்வரர் 2 பேரும் கனவுல வந்தாங்க.
ஓ.
நம்ம தமிழ்நாட்டில் டேய் பேய் பிடிச்சி ஆடுதுடா அப்படின்னா எங்கடா எப்போ எப்படி அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
சாமியை பார்த்தேன்டா அப்படின்னா டே போடா கதை விடாதடா அப்படிம்பாங்க. பார்த்துருக்கியா?
சிந்திக்க வேண்டிய விஷயம்.
சிந்திக்க வேண்டிய விஷயம். பேய் பிடிச்சி ஆடுதுன்னா எப்போ எங்கே என்னன்னு கேட்பாங்க. சாமியை பார்த்தேன்டா அப்படின்னா போடா கதை விடாதடா அப்படின்னு அவனே நம்ப மாட்டேங்கிறேன். நான் இப்போ சொல்கிறத கேளுங்கத்தா, இருட்டுக்குள்ளே போனீங்கன்னா அப்புறம் பேயை பார்த்து பயந்துருவீங்க. ஆயா பேயை பார்த்து நீங்கள் பயந்துருவீங்கிறேன். ஆயா பேய யோ ஆயா பேயலை நீ வேற சும்மா இருக்கும். முதல்ல கொடை பிடிச்சி உட்கார்ந்துருக்க அனைவருக்கும் லாட்ரி சீட்டு விழுகும். நீங்கள் நல்லா இருப்பிய, உங்கள் குடும்பம் வாழ்க வளமுடன். யார் யார் முக்காடு போட்டு உட்காந்துருக்காங்களோ நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க, வாழ்க வளமுடன். யார் யார் என்னைய தனியாக விட்டுட்டு போறீங்களோ இட்லி தின்னாலும் வயிற்றால பிடுங்கி ஓடும்.
ஆமா அண்ணா, ஆமா சித்தி ஆத்திட்டானோ?
ஏ ராஜா டாப் ஸ்டார். என் குமார் என்னன்னா கொக்காவா அவர் சொல்லிட்டாரு எல்லாரையும் உட்கார வைக்கணும்னு. நல்லா இருப்பியாத்தா, உட்காருங்க தா, மழை வராதுத்தா. நாளைக்கு இளவுக்கு எங்கள் தாத்தா உண்மையாலுமே எங்கள் தாத்தா செத்து போயிட்டார் தா, நீங்கள் நம்ப மாட்டீங்களா?
உண்மை உண்மை உண்மையா இருந்துட்டார்.
ஆனால் கேளுங்க தா, உங்களுக்கு
தாத்தா செத்ததுக்கு எவனாவது உங்களை ஜாலியா இருப்பானா?
அவர் தான் ஜாலியாக இருங்கடான்னு சொன்னாரு.
காமெடிக்காக நம்ம பண்ணணும், அதெல்லாம் நம்புவாங்க.
டேய், உலகத்துல எவனுக்காவது பேரு ராவணேஸ்வரன் வைப்பாங்களா?
வச்சாளா
யாருக்கு வச்சிருக்காங்க? என் தாத்தனுக்கு தான் வச்சிருக்காங்க ராவணேஸ்வரன். அவன் எப்படி பண்ணானோ அதே மாதிரி தான் பண்ணேன். கொலகார முத்தேன் எங்க தாத்தனுக்கு பேரு. அதெல்லாம் முடிச்சு கொடுத்தாண்டா. டேய் நீ இப்போ போ, உனக்கு இப்போ காலைல கல்லடை புண்டாகுதா இல்லையான்னு மட்டும் பாரு. உட்காந்துட்டேன், சரண்டர் ஆகிட்டேன். அம்மாளு
நாடகம் பார்க்க வந்தா சாபம் விடுறீங்க.
சாபம்லாம் விட மாட்டேன். யார் யாரு இங்க எந்திரிச்சு நிக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்கும் நல்லா இருப்பீங்க. உட்காருங்க தா. ஆட ஒரு 10 நிமிஷம் தான் நல்லா இருப்பிய. ஆட நாளைக்கெல்லாம் பிள்ளை நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப போறிய, லீவு தானே தா. காலையில் போய் என்ன பண்ணுவிய? டே எங்கே ஓனான்னு தெரியல, இந்த சோத்தா தின்னானே திங்காம போயிட்டானே. பள்ளிக்கூடமா இருந்தால் 8 மணிக்கெல்லாம் விரட்டி விட்டுருவிய. உட்காருங்க தா, நல்லா இருப்பிய. நாரதர் நல்லா பேசுவார், நல்லா பாடுவார். அவருக்காண்டியே இந்த நாடகம்.
என்னடா பாட்டு பாடுனே? கொண்ட மேல கொண்ட போட்டு சாமி யாருயா எந்த ஊருயா எடுத்து கூறுயா யா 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 யா. யாராரு ஆரஞ்சு கலர் தார்பாய சுருட்டுறாங்களோ? யாரியா நீனு? ஏ நம்மாளா?
யார் யாரு ஆரஞ்சு பையன் சொல்றாங்களாம்.
ஆரஞ்சா சிவப்பு கலராடா? இருட்டுக்குள்ள ஒன்றும் தெரியல. நல்லா இருப்பேன்.
என்ன ஏப்பா என்ன
ஏத்தா உட்காருங்க தா. ஏ பெரியாயி உட்காருத்தா, நல்லா இருப்பேன்.
மழை பெஞ்சுக்கிட்டு இருக்குல்ல, ஐயோ கோயிலில் உட்காரட்ட விடு.
எங்கே மழையெல்லாம் பெய்யல, உட்காருத்தா நல்லா இருப்பேன்.
ஆமா,
அப்படி உட்காரு. சரி உட்காருங்க உட்காருங்க. Happy birthday to you.
ரொம்ப டாப்பா ரொம்ப டாப்பா பேசுறிய, என்ன காரணம்?
நீங்க வந்த காரணம் என்னன்னு சொல்லுங்க.
நான் வருவதற்கு பல காரணம் இருக்கிறது.
நான் வர்றதுக்கும் பல காரணம் இருக்கு.
உலகம் சுற்று வாலிபன்.
அது எம்ஜிஆர் படம்.
நீ நினைக்கிற எம்ஜிஆர் கதையை நான் சொல்லல.
அப்பேற்பட்ட சாமியார் மத்தியெல்லாம் சாப்பிட்டீங்களா? சோறு குளிரா இருக்கும் போது வந்தக்காரன் குரு முகத்துல தவக்கல ஓடுவார் இருக்கேன்.
காரண்டு பெருமடைத்தாய் கானகத்தை ஊரும் பொழுது நீரண்டு பெருமடைத்து வந்த பொழுது ஓரண்டு பெருமடைத்து முப்பேருக்கு பெருமிதம் தான் காளமேகம்.
இது எதுக்கு சொன்னீங்க?
நீ என்ன வெங்காயத்துக்கு அதை பேசினீங்க?
என்ன வெங்காயத்துக்கு நீர் பேசுறீரு?
இல்ல நீ எதுக்கு பேசுறேங்கிற?
என்ன பேசுறீங்க?
போட்டு போட நோரிக்கு முடியாது தெரியுமா?
நொறுக்க முடியாது.
ஏய் இங்க நான் இங்க பாரு, அடிச்சு வச்சுக்க காதலம் போயிடும்.
நான் ஒரு ஏதாவது அப்பு பெரியப்பா சொன்னாரு பேசாம இருக்கிறேன்.
அந்த பெரியப்பா மரியாதைக்காகத்தான் பேசாம இருக்கிறேன்.
நான் அதுக்காண்டி பேசாம இருக்கேன். ஏன் நீ பேசுனா நான் பேச மாட்டேனா?
ஏன் நீ பேசுற நான் பேச மாட்டேனா?
உனக்கு எத்தனை தெரியும்?
உனக்கு எத்தனை தெரியும்?
நான் அழகா உன்னை கவிஞனை வரவேற்றேன்.
அந்த கவி நடையில தான் நீ பேசுறதுக்கு உனக்கு நான் பதில் கொடுத்துருக்கேன்.
என்ன பதில் கொடுத்த?
நீங்க உனக்கு எத்தனை தெரியும் உனக்கு சொல்லு பாப்பா.
நான் நீ எத்தனை பேசுவ?
100 பேசுவேன்,
101. எழுதுடா போய் எழு போடுறா. அண்ணன் காட்டி உட்காரு. என் தம்பி தம்பிடா, அண்ணன்டா, நியாயம்டா, நீதிடா.
200 பேசுவேன். இவங்க பெரிய நாட்டாம
உனக்கு வேணுமா வச்சுக்கடா, போறப்ப தர்றேன்டா. நான் ஏய் எனக்கே உன்னை மாதிரி ஒரு அண்ணன் தம்பி கொடுத்ததான்டா ராஜா.
வா கட்டிட்டு போலாம் வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யாராரு போறாங்களோ சைலண்டா பாய சுருட்டி போறாங்களோ நல்லா இருப்பியாத்தா.
என்ன இங்க பாரு ட்ரௌசரை கொடுத்து. ம்
உங்க குடும்பம் எல்லாருமே வாழ்க வளமுடன்.
சரி, இங்கே பேச பார்க்க உங்களுடைய திறமை.
என்னடா என்ன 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 மண்டையா கேளு, மண்டையா பொழந்துரு.
ஏ சண்டை போடாது.
என்னத்தா சண்டை போடுற? நாங்க நடிக்கலையா? மழை பேச்சு நாங்களும் நடிச்சு, நாங்களும் மனுஷன், நாங்களும் நடிச்சுக்கிட்டு இருக்கலையா? இங்க பாரு மாயாகுளம் மாதவன், இந்த கேமரா எவ்வளவு தெரியுமா? அகால் 2.5 லட்சம் ரூபா, 2.5 லட்சம் ரூபா கேமரா விட்டுட்டு போறாரு. ஏ உனக்கு தெரியாதுடா, நீ பேசாம 1.5 லட்சம் ரூபா அடிச்சு விடுவேன்.
ஆமா, ஒரு ஓய்வு ஆண்டு வந்தாங்க.
ம்
இப்படி பேசக்கூடிய இந்த மனிதன், டேய் இது என்ன உனக்கு என்ன தூணாது?
என்ன தூணாங்க? உனக்கு எத்தனை கவி தெரியுமுனே?
101 100 பேசுவேன், 200 பேசுவேன், 300 பேசுவேன், 400 பேசுவேன், 500 பேசுவேன், 600 பேசுவேன், 800 பேசுவேன், 900 பேசுவேன், 1000 பேசுவேன்.
101, 201, 301, 401, 501, 501, 501, 501, 501.
என்னடா அது?
அதுக்கு மேலே எவனும் மொய் எழுதுல. என் கல்யாணத்தில் கடைசி மொய்யை 590.
ஏன்டா உன் கல்யாணத்தில் மொய் எழுதின கதையெல்லாம கேட்குறான்?
பேசு பேசி பாரும்.
எங்கே உம்முடைய திறமைகளை?
அறிந்தது அறியாது, புரிந்தது புரியாது, புலந்தது புழக்காது, அனைத்து முறை இருந்தால் அதை பற்றி உண்மை பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு நட்டாய கலைஞர் தாயா, அங்கு கொஞ்ச நேரம் உனக்குள்ள பெண் கேட்க என்னுடைய செல் நம்பர் தந்தாயா, அல்ல அந்த பிள்ளைய நம்பரை வாங்கித்தா நீ எனக்கு தந்தாயா, மாமனா மச்சானா யாரை கேட்கிறாய்? அந்த பிள்ளை பேஸ்புக் ஐடியை வாங்கி தந்தாயா, இல்லை இன்ஸ்டாகிராமில் ஜாயின் பண்ணி விட்டாயா?
அங்க புழுதிப்பட அறிவான நெய்வு ஊசி சங்கை கீர்களுக்கு நக்கீரனோ என் கவியை ஆராய்ந்து சொல்ல தக்கவன் என்று வாதிட்டானே, உன்னால வாதிட முடியுமா?
பாலந்தல பாவம் பருப்பு இவ்வளோ ஆண்டல் தும்ப கரிமத்து தூமணி நீ எனக்கு குடும்பத்தோடு சென்றவர்களெல்லாம் வைத்தால பிடிங்கிட்டு ஓடும் என்பதை மகிழ்ச்சி.
அல்லல் வயல்வெளிவும் அண்ணன் வீட்டில் பிறந்த உள்ளுவோம் போகா திருமண குணமதிக மாமனை செல்வ கணபதி சொல்லி வச்சுட்டாலே
ஏ குண்டு குள்ள குள்ள வேற வெள்ளி முக்களை விநாயகர் சிரமம் இருக்காங்க. என்ன
மூசிக வாகன மோகவத கஸ்த வாமன குரு விக்ரமய பாத நமஸ்தேன்னு சொல்லலையா?
விநாயகர் திருப்பண வேலை முகத்துல கைதட்ட அண்ணன் பேசுறாட்டே. அட கைதட்ட அண்ணன் கவியில இங்க வாழ முன்னாடி உட்கார வாடா, இங்க வாழ, நம்ம குரூப் வாங்கடா, இங்க நம்ம ஜெயிக்கிறோம்டா அன்னைக்கு.
ஜெயிச்சிருவிய பாப்பம்டா பேசுறா பாப்பா.
நானாலும் பார்த்துக்கிறேன். ஏ பேசியா பாப்பா.
ஐந்து கரத்தில் ஏழு முத்து நூறு நந்தி மகன் யானோ கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போட்டுக்கிட்டேன்னு சொன்னானே. விவரம் இருக்குல்ல.
உள்ளமின்மை கோயில் ஊருடைமை ஆலயம் தள்ளத்திற்கு ஜீவன சிவலிங்கம் இருக்காங்க.
ஆய கலைகள் 64 உள்ளுத்துறைப்பா இங்கு வா இடம்னு சொன்னானே.
முத்தைத்திர பத்துத்திர அத்திக்கிற சத்தித்திர முத்துக்குற வித்துக்குற இனவதம் இருக்காங்க.
வெள்ளை கல்வி கொடுத்து வெள்ளை வெள்ளக்கம் எடுத்து விட்டிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசோடு சரியாசனமாக அமர வைத்த தாயே.
காக்க காக்க கிழவல் காக்க நோக்க நோக்க நொழி நோக்க பாக்கா பாக்கா பாம்பட தாக்க தாக்க
டேய் டேய் இங்க வாடா வெங்காயம் வெட்டி பட இங்க வந்து பேச பரபரமான தடி பறவையை வந்து தடி தாராத எல்லும் தானே படைத்ததுன்னு சொன்னானே.
சத்தி நோக்க சரணமலா சித்திரகம் சிங்கரா கட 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 கடற்கா சாமியார் நீ பெரிய புடுக்கா. ஐயோ
நாத வேதமணி நன்னு மண்ணாயோ பாதத்தை தேடி 12 நாதபடி என்று சொன்னானே.
தத்தித்த தாது தூது தத்தித்த தத்தித்த தர்த்தி தருத்திர போட்டு துண்டு சும்மா புடிச்சு.
மனமே நன்னா மனமே நன்மன் மின்னா முன் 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 ஆளான்னு சொல்லி வச்சிருக்காங்க.
ஏ விக்கா கலக்கா மக்கள் நொக்கல போட்டு தெக்கா கலக்கா மக்கள் ஆ பண்றா கேமரா மக்கா மக்கா அப்படின்னு இருக்காங்கல்ல. பேசியா நீனு
ஓடி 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 உட்கார்ந்த ஜோதியை நாடி நாடி நடக்கும் எழுதி போய் வாடி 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 மாண்டு போட மாந்தர்கள் கோடி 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 என்று கோடி சொன்னானே.
கார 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 காவல் வலி காவல். அது என்ன கடை கை தட்டு? அட ஏன்டா கார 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 காவல் வலி காவல் போற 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 நோண்டி புண்ணிய
யான் புனை புறமறுத்த பொற்சொல்லில் பூட்டுகிற நானே அகலர் என்று சொன்னானே.
துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாய். அட என்னல கை தட்டிக்க பேசாம இருக்குதா? துப்பாய் தூமலை இருக்காங்களே. ஐயோ ஐயோ.
அகர முதல எழுத்தலாம் ஆதி பகவன் முதற்றுலகே என்று சொன்னானே.
செல்வத்தில் செல்வன் செவிச்செல்வன் செல்வத்தில் எல்லாம் என் தலையில ஒட்ட வீதிட்டு இருக்காங்க.
யாதனில் யாதனில் நீங்க யானோதல் அதடி அதல் இலை என்று சொன்னானே.
ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிர் முடிச்சு ஓப்ப பண்ண இருக்காங்க.
வசையொலிய வாழ்வாரே வாழ்வார் இசையொலிய வாழ்வாரே வாழாதவர் சொல்லி வச்சிருக்கானே.
கற்க கசர கெட்ட கெட்ட மினிக்க ஆண்டு மட்டும் பயில இருக்காங்க.
என் நன்றி கொண்டார் குய்வள்ளி உய்யும் செய் நன்றி கொண்டோர் மகற்கு என்று சொன்னானே.
ஏ நன்றி மறுப்பா நன்றி நன்றி வாங்கி சாப்பிடு அன்னைக்கே நன்றி இருக்காங்க.
ஐந்து பேர் சூட்டு காடு ஐவருக்கு ஐவர் நடந்த நாடு முந்தி வந்து தேடு அதன் மூலம் முத்தி வீடு சொன்னானே.
எப்பொருள் யாருவா கேட்பேன் அப்ப மேப்ப காண்ப அறிவுன்னு இருக்காங்களே.
உள்ளாக நல்வகை கொட்டி பக்க ஓட பிடித்துட்ட நாடல் மட்டை கள்ள சொல்லி வச்சிருக்கானே.
ஏ அருது அருது மானிடுற சாப்பிடுவது அந்த சரக்கு கிடைக்காவிட்டால் எம்ஜி வாங்கி சாப்பிடுவது அதை விட இருந்து.
வார்த்தை சபை 101 1001 வார்த்தை 16 6 என்று பாடினாலே.
தாயிர் சின்ன கோயில் தந்தை சொல்லுங்க மந்திரமில்லை ஆயிரம் பெருமில்லை அண்ணன் அன்பில் இல்லை இருக்காங்க.
உள்ள விளக்கிருக்க ஊரார் உதவிருக்க தள்ளி விளக்கது நான் பேசி எல்லாரும் கை கூறு என்று சொன்னானே.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க. ஐயோ இது என்ன பாட்டாது?
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு, கத்திரிக்காய் காட்டுக்குள்ள தூங்க போச்சுன்னு இருக்காங்க.
ஆடு பரிவில் அடிசவன பாடுமணியாய் பணியை தேடும் கையமாமலை செல்வநாடும் தனியானு சகோதரா சகோதரா என்று சொன்னானே.
எவன் அடிச்சாலும் அவன் பொண்டாட்டி சிலுக்குடா.
ஏய் கவியை பேசுறா வைக்கப்பட.
கொடுத்தாலும் கொடுத்தாலும் யாருக்கா கொடுத்தா, உனக்கு கொடுத்தா அந்த ஊருக்கெல்லாம் கொடுத்தாலும் இருக்காங்க.
உருவாய் அருவாய் உளதாய் உளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உருவாய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குஹா என்று சொன்னானே.
ஆனா கரடி மாமா கரடி மாமா எங்க போறீங்க, காட்டு பக்கம் வீடு இருக்கு அங்க போறீங்க அப்படி என்று கூறியிருக்கிறார்களே.
அரவ உருவமாகி அநாதை பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நடு ஜோதி பலபுத்திர மேனி ஆகி கருணை முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வந்து உதித்தல உலகம் சொன்னானே.
ஆகி பேசி பாரு. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீதி அறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா, பாதி பழம் முன்னிட பாதி பழம் மீதி. என்னடா அது?
ஊத்தை கொடியிலே மண்ணை எடுத்து உதிரப்புள்ளில் உண்டை சேர்த்து வாய்த்த குயவனர் பண்ணும் மாட்டும் வரையோட்டு கண்ட யானாய் பாம்பே நானே.
அதே மாதிரி என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோட ஆளு சின்ன வடையப்பா இருக்காங்க.
காயமாய் இது பொய்யடா வெறும் காற்றடித்து வைத்த பையடா மாயவளம் மண்ணுமாற ஓடா என்று சொன்னானே.
அதே மாதிரி எப்படி சொன்னா எனக்குன்னா, ஒருவனுக்கு ஒரு கவி தெரியல என்றால் பக்கத்தில் போய் மூடிக்கிட்டு சும்மா இருக்குமாறு 1963 கூறியிருக்கார்களே.
ஓடி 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 உட்கார்ந்த சோதியை நாடி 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 நாட்கள் கைது போய் வாடி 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 ஓடி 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 சொன்னானே.
சேமித்திருக்காங்களே.
ஆத்த சபை 101 1001 10000.
இப்ப எதுக்கியா நீ அடிக்கிற? உனக்கு கவி பேச வரலன்னு சொல்லு, அதுக்காண்டி என்ன அடிக்காத.
ஏட்டா
ஏய், நான் என்ன ஏகப்பட்ட கவி வச்சிருக்கேன், பேசி பாரு.
இது
நன்றி பருப்பா, நன்றி நன்றி அதிகாரி சாப்பிட நன்றி இருக்காங்க.
வெங்காய சுக்கனால் வெந்தய தளபதன் இங்கே சும்மா சரக்கு மங்காத சீரகத்தை தின்னிரே ஏரகத்தை செட்டியார் சொன்னானே.
அரை கிலோ 10 வெங்காயம் இருக்கு, வெள்ளை பூண்டு இருக்கு, வியாபாரத்துக்கு போகிற எத்தோட நிப்பாட்டிக்கு இருக்காங்க.
உலகம் யாவையும் நாமல வாக்கு நிறுவனத்து நீக்கல் மிக அகில விளையாட்டுக்கு பெருமிதம் தானே.
வா காய்கறி வந்திருக்கு, இயற்கை காய்கறி வந்திருக்கு. வா, நான் வியாபாரத்துக்கு போறேன்.
புள்ளிருக்கும் தர்மன் மூக்கார் வழிகளையும் சொல்லியிருக்கும் உள்ளபடி சொல்வா வாலி திருப்பதி மூக்க மகாபாரத்துக்குள்ள மகிமை.
ஓடாத சைக்கிள், உட்கார முடியாத சேரு, பழைய மிக்சி வாங்கிக்கிறேன், பழைய கிரைண்டர் வாங்கிக்கிறேன், பழைய பட்டுச்சேலை வாங்கிக்கிறேன், பழைய நோட்டு புக் வாங்கிக்கிறேன். நான் வியாபாரத்துக்கு போகிறேன். வரல அப்படியா?
தர்மத்தின் வாழ்வு சூதுகம் பின் தர்மமே வெல்லு மகாபாரத்தை எப்படி சொன்னானே. அத்திபுரத்திற்கு பொத்தல் கரத்திற்கு 10 காதம்.
என்ன பொத்தனை குத்தனை இல்லையா? நீ ஏதாவது கவி சொன்ன யாருக்கா தெரியுமான்னு கேளு. நீ சொன்ன கவி ஒன்றுமே தெரியாது.
நீ சொன்னதெல்லாம்
அவர்லாம் ஏன் கையை கட்டி எனக்கு மரியாதை கொடுத்து நிற்கிறாரு?
ஏன் டேய் டேய் இங்க வர்றா.
என் தம்பி எதுக்கு உட்காந்துருக்க? தம்பிடா அண்ணன்டா சொல்றா.
ஆனா இங்க யாரு நீ சொன்ன பத்தியா ஒரு கவி? அப்பதான் யார்? ஆ சரி சொல்லு, நீ யாரு?
நீங்க
நீ யார்? உலகம் சுற்று மாலை நாரத மகரிஷி.
ஐயா கொஞ்சம் பொறுமையா இரு. இதெல்லாம் மழை இல்லை, மழையோட குஞ்சுதான். பேசாம.
மலைக்கு குஞ்சு வேற இருக்கா?
ஆமா, இப்போ நீங்கள்
நாரத மகரிஷி.
நல்லா பேசும்போது எனக்கு ஒரு இது இருந்துச்சு.
சரி,
அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய தான தலைவன் தன்மான சிங்கம், என் அன்பிற்கும் பாசத்திற்கும் என் அன்பு மாமா தாயமங்கலத்து,
இப்ப எதுக்கு வந்து அவனுக்கு அன்பளிப்பு? இரா உனக்கு எதுக்கு அவனுக்கு அன்பளிப்பு? டேய் டேய், இப்படி என்ன பேசிவிட்டா உனக்கு அன்பளிப்பு?
உன் வேலையை பாரியா, தாயமங்கலத்தை சேர்ந்த குமார் மாமா அவர்கள் எனக்காக மீண்டும் 100 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி நாரதரை ஜெயிச்சதற்காக, நாரதரை அசிங்கப்படுத்தியதற்காக.
யாரா? டேய் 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 டேய், யாரா ஜெயிச்சது?
நல்லா பண்ணி பேசாம இருக்கியா? ஏன் 100 ரூபா கொடுத்து பெரிய பிரச்சனை ஒன்று.
யாரா? அடா,
ஏன் சட்டி முடிச்சாமல் அவருக்கு
அந்த அளவுக்கு குடும்பம் மோசமா இருச்சுடா. போட.
சட்டி வரும், அப்புறம் முட்டி வரும், அப்புறம் விட்டே வரும்.
எனக்கு சட்டி வருது, முட்டை வருது.
என்ன அதுக்குள்ள ஒன்று வைக்கிற?
நான் இதில் வைக்கிறேன்.
சரி, எம்மிடத்தில் உமக்கு என்ன வேலை?
எம்மிடத்துல உமக்கு என்ன வேலை?
ஏ எம்மிடம் எப்பா இது?
இடம் எம்மிடம்.
மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி.
அந்த குஞ்சில உங்களுக்கு என்ன வேலை?
ஏ குஞ்சுகளடா குறிஞ்சி.
அந்த குஞ்சா சொல்றேன். அந்த குஞ்சு
அடா குஞ்சுகளடா குறிஞ்சி.
அட கிறுக்கு குஞ்சு இல்ல சாமி.
ஏய் நிலம் ரெண்டு வகை இருக்கு, நஞ்சை புஞ்சை.
குறிஞ்சி. ஆமா.
எந்த நிலத்துல தினை விதைச்சிருக்கீங்க?
நஞ்சையில வச்சிருக்கோம், புஞ்சையில வச்சிருக்கோம்.
டேய்
வேற லெவலு அண்ணு தம்பிடா.
நல்லா தெரிஞ்சுக்கணும். இது பாரு. டேய் இருடா. நிலம் ரெண்டு வகை இருக்கு, நஞ்சை புஞ்சை.
ஆமா.
நஞ்சை இருக்கா?
புஞ்சை இருக்கு.
எதுல விதைச்சிருக்கீங்க? ரெண்டு இருக்கு.
புஞ்சையில வச்சிருக்கோம்.
ரெண்டு இருக்கா?
ஆமா.
நஞ்சை புஞ்சை.
புஞ்சை. ஆமா ஆமா.
இது புஞ்சை, அது நஞ்சை. இப்ப அதுல தினை விதைச்சிருக்கீங்களா, இதுல விதைச்சிருக்கீங்களா?
புஞ்சையில வச்சிருப்போம், நஞ்சையில வச்சிருப்போம். நீ என்ன வேலை புஞ்சைக்கு வந்து அதை பார்த்துட்டு போயா, அதை விட்டு கடுப்பு புஞ்சையை ஏற்றி கொண்டு இருக்காமல். ஐதட்டி பாராட்டிய.
டேய் டேய் டேய், இப்ப நீ என்ன பேசி புட்ட நீ கைத்தட்ட சொல்ற?
இது எனக்கு தேவை புஞ்சையான்னு கேட்கிறேன். புஞ்சை புஞ்சை.
சரி கேட்டா நீ நல்லா பேசுவேன்னு தெரியும். இந்த உள்ள இருக்க பொம்பளை பிள்ளையெல்லாம் கொஞ்சம் தள்ளிட்டு வர்றியா அப்படியே?
உனக்கண்ணியா பொம்பளை புஞ்சையோட பேச்சு. ஐயோ புஞ்சை புஞ்சை.
ஏய் பொம்பளை, ஆமா ஆமா, அந்த பொம்பளை
இது கேள்விப்பட்ட உண்மை.
என்னது?
நீங்க என்ன நாரதரு?
ஆமா,
இல்லை அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்காமல் உண்மையா?
எந்த பொம்பளைக்கு எம்கடா தொடர்பு அப்படி சொல்லு.
சாவித்திரியோட
ஆமாப்பா, அது எப்படி உனக்கு எப்படி தெரியும்?
ஒத்துக்குச்சு.
ஆமா, இதுல என்ன இருக்கு?
அணிய முடிச்சோம். நான் ரெண்டு மட்டும் என்கிட்ட ஒத்துக்க மாட்டேன்ட்டாயா சாவித்திரி தான்.
எது? ஆமையா,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கா?
ஆ.
அப்பாச்சு 52 பொண்டாட்டி 60 புள்ள.
எத்தனை பொண்டாட்டி?
52.
உனக்கெல்லாம் எய்ட்ஸ் வரல?
இல்லை அடிச்சுன்னு வச்சுக்க, மூக்கு உடஞ்சு ஞாபகம் வச்சுக்க. ஏடா
இல்லை ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போய் ரெண்டு வீட்டுக்கா?
நீ நினைக்கிற மாதிரி குடும்பத்தை நடத்தவன் நான் அல்ல.
ஆ ஆ.
மனைவி 52, அது அக்ஷரம். அதனாலதான் உன் உலகத்தை கொடுத்தான். அவங்களுக்கு பெருமை எமக்கு மட்டும்தான்.
இப்போ பொம்பளை ஆசை சுத்தமாகவே நரூசா சின்னுண்டு விட இல்லை, சின்னுண்டு விட இல்லைன்னு பொம்பளை ஆசை இல்லை.
3 ஆசையும் இல்லப்பா, சுத்தமா இல்லை. ஆட நர்வஸா இல்லை. இல்லை, எனக்கு இல்லை ஆசை. வெறுத்துட்டு இல்லை, இதை வச்சுதான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த கட்டையை வச்சு என்ன பண்ணுற? அப்படி அடிச்சுக்க சாமி, அப்போ தான் லேடிஸ் பிரச்சனை வராது, நம்ம பாட்டுக்கு அடிச்சுக்கலாம்.
லேடிஸ் பிரச்சனை வராதா?
ஆமாம்.
எப்படா சொல்ற?
இல்லை எந்த கையில் அடிப்ப?
இந்த கையில் அடிப்பேன், இந்த கையில் அடிப்பேன்.
ரெண்டு கையிலையும் பழக்கம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, சுகர் வந்து தான் உடம்பு குறைஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னய்யா?
அப்பா நான் இப்போ இல்லை.
எனக்கு இந்த உடம்பு போதும்.
ஏன் சாமி ரெண்டு கையிலையுமேவா
ஆ ஆமாம்.
கட்டியை வச்சு அடிக்கிறிய புலங்களோட புண்ணாண்ணா போயிடாது.
அட போடா அறிவு கிட்டவன. எந்த இடம் புழங்குது, எந்த இடம் புழங்கலை.
ஏன் சாமி இப்போ பொம்பளை ஆச்சு வெறுப்புண்டாயிருச்சு.
சட் வெறுத்துட்டேன், வெறுத்துட்டேயா. வேணாம், இந்த வாழ்க்கை எதுக்கு தேவையா?
ஏன் இப்படி அந்த நினைப்புண்டாகலை,
அதை நினைச்சோம்னாவே
கடுப்புண்டாயிருது.
ஏண்டா நான் சொல்றதுக்கு முன்னாடி நீ சொல்லிட்டு உட்காந்துருக்கிறேன்?
ஊரே சிரிப்புண்டாயிருச்சு.
உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா உனக்கு? சொல்லு பாப்போம். ஆமா, இப்படி எல்லாம் மாசி விருத்தவன்.
ஆட உட்காருங்கள, நாடகம் நல்லா இருக்கும் தான் உட்காருங்கத்தா. நீ என்னத்தா அப்படி எந்திரிச்சு போறியா? என்னமோ இருமுடியை கட்டின மாதிரி கிளப்பிக்கிட்டு நிற்கிற. என்னமோ ஐயப்பன் கோயில் கிளம்பி போற. உட்கார்த்தா முதல்ல. உன் மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்னது டேய், அது மேல என்ன உனக்கு சந்தேகம்?
இல்லை, இதுதான் கிளப்பியிருக்கேன், எல்லாத்தையும் சுருட்டிட்டே வாங்கலை போவோம் அப்படின்னு. நல்லா விரிச்சுக்கிட்டு உட்காருங்கத்தா, எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. டேய், இது பாயை விரிச்சுட்டு உட்கார சொல்றேன்டா, நீ வேற பாய. நீ நல்லா இருப்ப, நீ பேசாம.
சரி, சந்தோஷம். உள்ள இருக்கவங்களை கூட்டிட்டு வா. இல்லை உள்ள எல்லாம் இது பார்த்து அந்த லேடிஸை கூட்டிட்டு வாங்க பார்ப்போம்.
ரெண்டு லேடிஸ் இருக்காங்க,
கூட்டிட்டு வா.
வாங்க வாங்க. தம்பிடா இருக்கடா.
ஆடி அகிரதம் வாங்கி தரட்டுமே. பார்த்தா ஊர் மயங்கும் அன்பில்ல வாச்சமா பிள்ளை. பார்த்தா ஊர் மயங்கும் அன்பில்ல வாச்சமா பிள்ளை. கையும் அழகு காலும் அழகு கட்டழகந்தாண்டி பூ போல என்ன எடுப்பாண்டி.
பொசுக்குன்னு
ஒரு பாண்டி
மலையோடு மேலும் கொடி வருங்காலம் நினைச்சது போல ஆசைப்பட்டு பார்த்தா இவ
இவ அழகான பொண்ணு
ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடியம்மாடி அகிரதம் வாங்கி தரட்டுமே.
அடியம்மாடி.
கும்தல். ஏய் நீ ஏன்டா இங்க வந்திருக்க? நீ எங்க அரண்மனை இல்லடா, நீ போடா, நீ பக்கத்து ஏரியாடா. அவன் நம்ம அரண்மனையில இல்லைங்க மாமா.
ஏண்டி லூசு முண்டா, பக்கத்து ஏரியாக்காரனுக்கும் உனக்கு என்னடி கனெக்ஷன்?
ஐயோ நீங்க அப்படி சந்தேகப்படாதீங்க. டவுசர் போட்ட பையனோட எல்லாம் சந்தேகப்படுறீங்க. அவர் மேல என்னைக்கா நீங்க சந்தேகப்பட்டிருக்கீங்களா?
அவர் வேட்டி கட்டியிருக்காரு, வெளியில தெரியாது. இவன் டவுசர் போட்டிருக்கான், இங்க வாரு.
ஐயோ போடா, குளிக்கும் போது எட்டி பாக்குற மாதிரி, குளிக்கும் போது எட்டி பாக்குற மாதிரி போடா முதல்ல.
ஏகத்தட வெளியில தெரியுது. அவன் எவ்வளவு சீரியஸா பார்த்துட்டு இருக்கான் பாரு.
அது அது குத்தம்மா
அதிருது அதிருது ஓ குத்தம்மா. உட்காருங்கடா, என்னடா அப்படி போறிய? உட்காரு, போயிடாதீங்க, நல்லா இருப்பிய. ஆமா, என்னத்த கை
தெரிச்சு ஓடுது.
உட்கார்த்தா, எங்கத்தா போறிய? உட்காருங்கத்தா, அக்கா தங்கச்சியெல்லாம் உட்காருங்கத்தா, நல்லா இருப்பிய.
அப்புறம் என்ன கிட்டத்தட்ட வந்தாச்சு.
என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
உன்னை எது கூப்பிட்ட? இப்போ இவங்க எனக்கு கை கொடுக்க வந்தாங்க. நல்லா யோசிச்சு பாரு, இவ்வளவு நேரம் அங்கே உக்காந்துட்டாங்க. டாய், எனக்கு தெரியும்டா நீ சைஸா எது கை கொடுக்க வந்தேன்னு. சைஸா அந்த பீஸ் வந்திருக்கு, கல் ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்னு பார்த்து போனாலும் இங்கே வந்தேன். நீ கை கொடு, நான் எதுக்குடா வந்து கை கொடுத்தேன்?
என்ன ஈர்வாரு நாடகத்தில் பார்க்குறாங்கல்ல, செல்ஃபி எடுக்க வருவாங்கல்ல உள்ளுக்குள்ள.
என்னரு மாமா?
என்ன ராஜானே உங்களை தான் நம்ம ஊருக்கு போட்டிருக்கு செல்ஃபி செல்ஃபி. இங்கே நான் இங்கே பார்த்துக்கிட்டு இருப்பேன், அவன் அந்த பிள்ளைய பார்த்துருப்பேன். அப்போத்தான் அவங்க செல்ஃபி எடுக்கிறீங்களா, இங்கே பவுடர் ஓட்டுருப்பான் அவன். நான் மண்டையில் தட்டி இங்கே வர்றா அப்படிங்கிறது. அது மாதிரி தான் இங்கே வர்றேன், என்ன பார்க்க வந்தேன், எனக்கு நீ தெரியுமுடா. டேய் டேய் பூரி செட்டு, உன்னைய பற்றி எனக்கு தெரியாதாடா? என்ன இழைச்சிக்கிட்டே?
மாமா என்னை எதுக்கு கூப்பிட்டீங்க?
நாரதர் மாமா வந்திருக்காரு.
நாரதர் மாமா கூப்பிட 4 மணிக்கு ஃபர்ஸ்ட் நைட்டுன்னு சொன்னாரு. நீங்க ரெடி ஆயிட்டீங்களா? யா நான் உங்களை ரெடி பண்ணவா?
ஐயா அடிச்சு விடுவேன். ஏன் கேட்குற?
இல்ல அவர் ரெடி ஆயிட்டாரா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா மாமா,
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா?
மாமா பொம்பளைங்க. யோ மாமா என்னையா பண்ற?
அவன் பாரு அதிருது அதிருது உன்.
பொம்பளைங்க காத்துப்பட்டு அடிக்க விழலாம்.
பொம்பளைங்க காத்துப்பட்டு தடுக்கி விழலாமா?
ஐயா நீ சாமியை மாற்றி விடுவ அவ்வளோ.
அச்சமட நான் மறந்தாச்சா
அச்சமனால மறந்தாச்சா?
ராணி
வேண்டாமா சாமி வேண்டாமா, என்ன போல பொண்ணு.
இங்கே வாழ, இங்கே வாழ.
ஏங்க அவர்கிட்ட ஆட்டிக்கிட்டே இருக்கேன். அவரும்
இந்த பச்சை நரம்ப காமிக்காத, எனக்கு மூடெல்லாம் வேற பக்கம் போகுது.
என்ன சாப்பிடணும்?
முருங்கைக்காயா,
சரி, இந்த புள்ள
முருங்கை சாப்பிட்டவன்
வெறுங்கையோட போவானா?
வேற வழியில வெறுங்கையோட போக வேண்டியதான்.
நீ நினைக்கிற, டேய், நீ நினைக்கிற அந்த, நீ நினைக்கிற வெறுங்கை அந்த வெறுங்கை இல்லப்பா, இது வேற வெறுங்கையே.
வெறுங்கையோட ஆசிரியர். சரி சரி.
இந்த புள்ள யாரு? நம்மாளா?
என்ன நம்ம ஆளுக்குற?
இல்லை சரி, கூட்டிட்டு வந்திருக்கேன் நம்மளான்னு கேட்டேன்.
இவர் தான் எங்க மாமா, இவர் தான் எனக்கு புருஷனாக போறாரு.
ஆமா. மாமா ஆமாங்க.
உள்ள உனக்கு
முளை கரெக்டா இருக்குமா?
உனக்கு என்ன மழை வேணும்? அது
மாதவனே தம்பிக்கு கூட மறைக்குதான். இல்லை இல்லை நீங்க அங்கே இருங்க, நீ சைஸ் அங்கே ஆமா போதுமாப்பா. இதற்காக தன்னை ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, பார் நாளைக்கு இதை நினைச்சுக்கிட்டே அடி நொறுக்கி அல்லு.
எங்கடா
மாமா எங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு
உங்க ரெண்டு பேர்த்துக்கு கூட அவன் பார் ஒரு சைஸாவே உட்காந்துருக்கேன்.
பாத்து.
அவனை படி வீட்டுக்கு கிளப்பினா தானே உன் நோக்கம். ஆமா, ரொம்ப சந்தோஷம். ஆடிப்படி வரவேற்பது. அடுத்த காவல் வள்ளி அழைத்து வா பார்க்க வேண்டும்.
தங்கை வள்ளி,
மாமா
அந்த ஒரு வேளை தான் நான் உனக்கு கண்டிப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க இந்த நரசம்மா இருந்துச்சு எங்கடா?
நரசம்மா நரசம்மா
ஊசியா ஊசியை ஞாபகப்படுத்தாத. இல்லை நீ அங்கேயே இரு, நாங்கள் ரெண்டு பேரும் சொல்லியை முடிச்சுக்கிறோம்.
மாமா மாமா
ஆ உங்களை இல்லாமையா?
வரலன்னா பெட்டியை தூக்கி வீட்டுக்கு போ.
ஆ
ஊரெல்லாம் சாமியா,
ஆய்க்கு முன்னை
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு தாரும் என்று நானும் எண்ணலாமோ? வண்ண கிளியே சொல்லு கிளியே, ஓ வண்ண கிளியே சொல்லு கிளியே. தெய்வம் வரும் மனிதர் வடிவிலே படித்ததுண்டு ஏட்டிலே, தெய்வம் என தெரிந்த போதிலும் பூட்டலாமோ வீட்டிலே. தெய்வம் வரும் மனிதர் வடிவிலே படித்ததுண்டு ஏட்டிலே, தெய்வம் என தெரிந்த போதிலும் பூட்டலாமோ வீட்டிலே. பூஜை செய்யும் தேவி உன்மேல் ஆசை வைத்தால் பாவம், நானும் உன்னை தாரம் என்று ஏற்றுக்கொண்டால் துரோகம். ஜீவனுள்ள பால் நிலாவை நானும் சேரக்கூடுமோ? பாவம் இந்த பாவம் என்று ஊரும் என்னை தூற்றுமோ? ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை ஒரு பெண்தான் என்று நீயும் எண்ணலாமே. தெய்வம் தினம் எந்த மீது வந்து போக கூடுது, வந்து போவதாலும் நான் தான் தெய்வமாக கூடுமோ? வந்து போவதால் நான் தான் தெய்வமாக கூடுமோ? ஊரில் உள்ள பேருக்கெல்லாம் வாக்கு சொன்ன பாவை கண்ணிடத்தில் கேட்டு நின்றேன் வார்த்தை ஒன்று தேவை. என்னை தெய்வம் என்றால் எந்தன் வாக்கு தெய்வ வாக்குதான், தெய்வ வாக்கை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை ஒன்றை நீ கொடு. ஊரெல்லாம்
ஊரெல்லாம் சாமியாக பார்க்கும் உன்னை.
ஒரு பெண்தான் என்று நீயும் எண்ணலாமே. வண்ண கிளியே சொல்லு கிளியே, ஓ வண்ண கிளியே சொல்லு கிளியே. லா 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 லா.
என்னம்மா இந்த பிள்ளைய பாதுகாக்கிற கண்டி இப்படி உள்ள வந்து அதை பத்தி பிரச்சனை இல்லை, உள்ள லைட்டா இது பண்ணிக்க வேண்டிய.
என்ன செய்யற நீ? நான் இங்க நிக்கிறது தெரியல உனக்கு? அண்ணே அந்த பிள்ளைய பாதுகாக்கிற சரி, தங்கச்சி கூட நிக்கிறேன்னு தெரியுதா இல்ல தெரியல உங்களுக்கு?
மாமா மாமா
எனக்கு தங்கச்சியும் முக்கியம்.
கைய மணிக்கட்டோட எடுத்து போடுவேன்.
மாமா
அந்த பிள்ளைய நான் பாதுகாத்துக்கிறேன், நீ பின்னாடி வாப்ல. மறைச்சுக்கிட்டேனா?
நானும் பின்னாடி வரையா சௌரியமா?
ஏயா உன் பழக்க வழக்கத்தை மாத்து முத வாங்க. நல்லதுல சொல்லிவிட்டு அவ்வளவுதான் சொல்லுவேன். உங்களை காவலுக்கு வர சொன்னாங்களா, எதுக்கு வர சொன்னாங்க?
சரி பின்னாடி வேணாம், பின்னாடி வேணாம், முன்னாடி வரவா?
நான் கேட்கிறேன். நான் ஒன்று சொல்றேன் கேளு. நீ பின்னாடி போவேனா முன்னாடி போவேனா, இருக்கிற இடத்துல இரு. இந்த இடத்துக்கு பேர் என்ன?
இருக்கும் இடத்தை இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாங்க.
ஏய், இந்த இடத்துக்கு பேர் என்ன? அண்ணே உனக்கு பிரயோஜனம் இல்லை. இல்ல, இந்த இடத்துக்கு பேர் என்ன?
ஆமாம், இது வேள்விமலை சாரல்.
வேறு வேலிமலை சாரல் குறிஞ்சி நிலம்.
யாரு நீளம்?
இது குறிஞ்சி நிலம் தானே?
அவன் குறிஞ்சி நிலமா, அப்புறம் குமார் ராஜா,
மாமா.
ஐய, இவன் நிரூபிக்கிறாளே உன்னைய.
நாரத மகாமுனிவர்.
நாரத மகாமுனிவர் நம்மை தேடி நம்மிடத்துக்கு வந்திருக்காரு.
ஆமா,
பாத்தீங்களா? பேசுறீங்களா?
பேசணும்
ஏய் ஏய் இங்கிட்டு வாடி, வாப்ல இங்கிட்டு.
பேசினோம், பார்த்தோம், சந்தோஷம்.
உன்னை அந்த பிள்ளை கொஞ்சமாவது மதிக்குதா?
இல்லை அதில் அப்போ ஒரு கேள்வி கேட்க சொன்னாங்க.
ம்
அந்த கேள்வி என்னான்னு உனக்கும் தெரியும்.
ஆ ஆ சரி.
அந்த கேள்வியை நீ அவர்கிட்ட கேளு, அவர் சரியான பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கவே, நாரதர் சரியான பதில் சொல்லிட்டாருன்னு வச்சுக்கவே, நான் அந்த அளவுக்கு கடன் கொடுக்க மாட்டேன்,
ஆ ஆ சொல்லிட்டாருண்ணா. சரியான பதில் சொல்லலைனா
சுத்தமாக கொடுக்க மாட்டேன்.
அண்ணே என்ன இந்த பாருங்க, நான் கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன். அப்போ என்கிட்ட கேட்டார், இது ஒரு கேள்விமா, அந்த கேள்வியை யாராவது பதில் சொல்லுங்கனாரு. அதே கேள்வியை நான் அவர்கிட்ட கேட்கிறேன்.
ஆறு எவ்வளோ வருத்தம் இந்த நாடகம் நடத்த நான் ரொம்ப எங்கள் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கு, ரொம்ப சிரமப்பட்டு.
ம்
அந்த மழை வந்து நல்ல நடிகர்கள், இந்த மழை வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆனால் அந்த மலையிலே இப்படி உட்காந்துருக்காங்க, இது எவ்வளோ பெரிய
மழையிலே நீங்கள் உட்காந்து பார்க்குறீங்க பாருங்கள். முதல்ல உங்களுக்கு ஒரு மனமார்ந்த நன்றி.
அதான்
நீங்களாம் எந்திரிச்சு போயிருந்தீங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக அவங்க சரி என்னப்பா அப்படின்னு. அதை விட எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொட்டி வரும் பாரதி ஆடியோஸ்
ஒளிவரி.
ஆடியோஸ்
ஒலிபெருக்கி அவர்களுக்கு நன்றி. ஆமாம், உங்கள் ஒத்துழைப்பு தான். அவங்க கேட்க சொன்ன கேள்வியை சரியாக கேளு.
கேட்கிறேன்.
நாரதர் சரியாக சொல்லிட்டாருன்னு வச்சுக்க, அந்த ஆளு கடன் கிடையாது,
சொல்லிட்டாருனா, ஒருவேளை சரியா சொல்லலைனா
சுத்தமாக கிடையாது.
ஆமா, கடன் அடைக்கிற மாதிரி.
மொத்தத்துல நீ கடனை திருப்பி கொடுக்குற ஆள் இல்ல. உனக்கிட்ட எல்லாம் கடை வாங்கினாலே போல இருக்கு. அழைத்து வாருங்கள் சுவாமி. எவ்வளவு சௌரியம் அந்த மலையில கால் நீட்டி உட்காந்துருக்காங்க வரப்பா.
வணங்குகின்றேன் சுவாமி. வந்தாரை பாமாலை பாடி வரவேற்பது எங்களது பாரம்பரியம். இந்த நீ என்னடி குட்டி ஓட போற பூனை குடி மாதிரி சுத்திக்கிட்டு ஒரு இடத்துல நில்ல.
நம்ப முடியாது. அப்பார்ட்மெண்ட்ல 2 பேர் வீடு ஒன்றா தான் இருக்கு.
ஐயே அண்ணே இங்க வாங்களேன். அழகு நிலையத்துக்கு போனா தான் இது மாதிரி துண்டை முன்னாடி போடுவாங்க. எதுக்கு? சிதை அலங்காரம் பண்ண. இந்த பிள்ளைக்கு நீங்க சிதை அலங்காரம் பண்ண போறீங்களா?
ஆமா ஆமா.
முடி வெட்ட போறீங்களா?
இல்லை சேவிங் பண்ணி விட போறேன்.
தாடி இல்லையண்ணே, அறிவில்லை உங்களுக்கு?
அட மண்டையில தாடி இல்லாட்டி என்னம்மா?
ஏய்.